ஹாய் ஹலோ எல்லாருக்கும் ஆடி பண்டிகை வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ஜூலை பதினேழு வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம ஆடி பண்டிகை கொண்டாடுறோம். ஆடி மாதம் முதல் நாள், அதையே நம்ம பண்டிகையாக தான் கொண்டாடுவோம். ஆடி பிறந்தாலே வரிசையாக பண்டிகை தான். ஆடி பதினெட்டு, பதினெட்டாம் பெருக்கு, அதுக்கப்புறம் வரலட்சுமி விரதம், கோகுலாஷ்டமி அப்படின்னு வரிசையாக பண்டிகை தான். அதோட கோயில்லையும் ஆடி கிருத்திகை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயின்னு ஒரே திருவிழா தான். இப்போது நம்ம ட்ரெடிஷனில் ஆடி பண்டிகை அன்றைக்கி என்னெல்லாம் சமையல் பண்ணுவோன்னு நான் உங்களுக்கு இப்போ போடுறேன். இந்த வீடியோவில் நான் என்ன சமைச்சிருக்கேன்னு பாருங்கோ. நீங்கள் நம்ம ட்ரெடிஷனை விடக்கூடாது, நம்ம எல்லாமே பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கோ. எல்லாருக்கும் நேரம் இருக்காது, உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கோ. இப்போ நம்ம இன் நாம் இன்றைக்கி என்ன நான் சமைச்சேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி பாயசம் என்ன பண்ணுவோன்னாக்கா தேங்காய் பால் பாயசம் தான் பண்ணுவோம். தேங்காய் பால் பாயசம்னா அது வந்து ஆக்சுவலாக பாயசம்னு கூட சொல்ல மாட்டோம், ஆடிப்பால்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த வெயிலுக்கு தேங்காய் பால் எடுத்து பாயசம் பண்ணி சாப்பிடும்போது நம்ம வயிறு புண்ணெல்லாம் ஆறும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷன் வச்சுருக்கோம். இன்றைக்கி தேங்காய் பால் பாயசம் பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கேரட்டு, முருங்கைக்காய் முருங்கைக்காய் கேரட்டு, கத்திரிக்காயெலாம் போட்டு கதம்ப சாம்பார், அப்புறம் கொத்தமல்லி தக்காளி போட்டு பருப்பு ரசம், அதுக்கப்புறம் சாதம், அதுக்கப்புறம் பூசணிக்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு, அப்புறம் கேரட், வெள்ளரிக்காய், மாங்காய், பச்சை மாங்காய் துருவி கோசுமல்லி, அப்புறம் உளுந்து வடை, அதுக்கப்புறம் அந்த உளுந்து வடை மாவுலேயே கொஞ்சம் போண்டா மாதிரி போட்டு தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் ஸ்வீட் மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் கலத்துக்கு பருப்பு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு காரக்கறி, அதுக்கப்புறம் தயிர், நெய். இதுதான் நான் இன்றைக்கி சமைச்ச சிம்பிளான சமையல். நீங்களும் இதில் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம ட்ரெடிஷனில் வடை பாயசத்தோட பண்டிகை அன்றைக்கி சமையல் பண்ணணும். அதனால் நீங்களும் இதே மாதிரி பண்ணுவேன்னு நம்புகிறேன். யார் யார் பண்ணேன்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க. போலியெல்லாம் கூட பண்ணுவோம், நான் இன்றைக்கி பண்ணல. அதனால் முடிஞ்சதை பண்ணுங்க. நீங்களும் என்னெல்லாம் பண்ணேங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொன்னேன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.